الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, ஏழு வானங்களை படைத்தவன் அல்லாஹ், ஏழு பூமிகளை படைத்தவன் அல்லாஹ், மலைகளை படைத்தவன் அல்லாஹ், மரங்களை படைத்தவன் அல்லாஹ், செடிகுடைகளை படைத்தவன் அல்லாஹ், மனிதனை படைத்தவன் அல்லாஹ். மனிதனுக்கு அல்லாஹ் கண்ணை கொடுத்தவன் அல்லாஹ், மனிதனுக்கு கேட்பதற்கு செவியை கொடுத்தவன் அல்லாஹ், மனிதனுக்கு செய்வதற்கு கரங்களை கொடுத்தவன் அல்லாஹ்.
இப்படி எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்ததிலேயே ஆக உயர்ந்த கொடுக்குதல் என்னவென்று சொன்னால் ஈமான். அல்லாஹ் கொடுத்ததிலேயே ஆக உயர்ந்தது இஸ்லாம். அல்லாஹ் மனிதனுக்கு இஸ்லாத்தை வழங்கியிருக்கிறான். இந்த இஸ்லாம் இல்லை என்று சொன்னால் மனிதன் இழிவுபட்டு போகிறான், மனிதன் வெற்றி அடையாமல் தோல்வி அடைந்து போகிறான். இஸ்லாத்தின் மூலமாகத்தான், ஈமானின் மூலமாகத்தான் மனிதன் வெற்றி அடையக்கூடியவனாக இருக்கிறான். ஆக மனிதன் அல்லாஹ் கொடுத்ததிலேயே ஆக உயர்ந்த ஒரு விஷயம் அது அல்லாஹ் ஈமானை தந்திருக்கிறான் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினான். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், அல்லாஹ் ஈமானை கொடுக்கல அப்படின்னு சொன்னா இந்நேரம் ஏதாவது ஒரு கோயிலில் உட்காந்து அல்லாஹ் பாதுகாக்கணும் மணி ஆட்டிட்டு உட்காந்துருப்போம். ஏதாவது ஒரு கோயிலில் உட்காந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ரோட்ல பரண்டு உருண்டு பரண்டுகிட்டு இருப்போம். அல்லாஹ் கண்ணியப்படுத்தி, அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ் இஸ்லாத்தையும் ஈமானையும் நமக்கு தந்து அல்லாஹ் பெருமைப்படக்கூடிய விதமாக, கண்ணியப்படக்கூடிய விதமாக அல்லாஹ் நம்மளை வைத்திருக்கிறான். ஆக இஸ்லாத்தை கொடுத்து அல்லாஹ் மனிதனை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுக்கதிலேயே ஆக உயர்ந்த கொடுக்குதல், ஆக உயர்ந்த நிஅமத் அது இஸ்லாம், ஈமான் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, அல்லாஹ் ஈமானை தந்திருக்கிறான். இந்த ஈமானை நாம் எப்படி பாதுகாத்திருக்கு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஈமானை எந்த அளவுக்கு இன்றைக்கு இந்த ஈமானின் மூலமாகத்தான், இன்றைக்கு இந்த இஸ்லாமின் மூலமாகத்தான் நாம் பெருமைப்படுகிறோமா, இல்லை இஸ்லாம் எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னடைவாக இருக்கிறது என்று நாம் சிந்திக்கிறோமா என்பதாக யோசித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எத்தனையோ முஸ்லிம்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, குரானையும் ஹதீஸையும் பின்பற்றுவதனால தான் இன்னைக்கு முஸ்லிம்கள் பின்னடைவு அடைஞ்சிட்டாங்க. எத்தனையோ முஸ்லிம்கள், முஸ்லீம் சமூக மக்கள், முஸ்லீம் இந்த உம்மத்தினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன? குரானையும் ஹதீஸையும் பின்பற்றுவதனாலே முஸ்லிம்கள் பின்னடைவடைந்து விட்டார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, இவர்கள் அறிவு ரீதியாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள். எப்படி மக்கள் கலிமாவை மறந் கரு கலிமாவை மறுத்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்களோ அதே போல இவர்கள் அறிவு ரீதியாக மூர்த்ததானவர்கள் என்பதாக சொன்னார். அறிவு ரீதியாக மூர்த்ததாயிட்டாங்க. குரானும் ஹதீஸும் ஒரு மனிதனை பின்னடைவு அடைய செய்கிறது என்று யார் சொல்லுவானோ அவன் அறிவு ரீதியாக மூர்த்ததானவன். அருமையானவர்களே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக பெருமானார் கொண்டு வந்த தீன் தான் இது. கியாமத்து வரைக்கும் நமக்கான தீன். இதுல யாரும் கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட எந்த விதமான அனுமதியும் இல்லை. அல்லாஹ் எந்த தீனே அல்லாஹ் நபிக்கு கொடுத்திருக்கிறானோ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அந்த தீன் பின்பற்றி கொண்டு வருகிறது. கியாமத்து வரைக்கும் அதுதான் தீன். அதுல எதுவும் மாற்ற முடியாது.
ஆரம்ப காலங்கள்ல வேணா ஒட்டகங்கள் இருக்கலாம். ஒரு அழகான ஒரு உதாரணம் சொன்னார் உலமாக்கள். சொன்னார்கள், அல்லாஹ் தாலா வாகனத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாகனத்திலே செல்லுகிற போது ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. அன்றைய காலங்கள்ல ஒட்டகத்துல சென்றாங்க, ஒட்டகத்தில் உட்கார்ந்த போது அந்த துவா ஓதுனாங்க. ஆனா இன்னைக்கு நாம பஸ்ஸுலையும் கார்லையும் உட்கார்றோம், கார்ல உட்கார்ற போது அந்த துவா ஓதுறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். அது ஒட்டக காலங்க, இன்னைக்கு கம்ப்யூட்டர் காலங்க. அந்த இஸ்லாம் இப்போ பின்பற்ற முடியாது, இஸ்லாத்துல கொஞ்சம் மாற்றம் தேவை என்று சொல்லக்கூடிய ஆள் ஆளினுடைய மூளையெல்லாம் இது மூர்த்ததாக போயிருக்கிறது என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, சிந்தனை ரீதியாக இன்னைக்கு பல இஸ்லாமியர்கள் மூர்த்ததாயிட்டாங்க, பின்னடைவு அடைந்து விட்டோம். குரானையும் ஹதீஸையும் பின்பற்றிய காரணங்களாலே இன்றைக்கு முஸ்லிம்கள் அதே நிலையிலே இருக்கிறாங்க. முஸ்லிம்களுடைய முன்னேற்றமே இல்லைங்களேங்க, எதிலுமே முன்னேற்றம் இல்லை. என்ன காரணம் சொல்லுகிறார்கள்? குரானையும் ஹதீஸையும் பின்பற்றுகிறார்னாலே முஸ்லிம்கள் முன்னேற்றத்திலிருந்து பின்னேற்றம் அடைந்து விட்டார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த ஈமான், இந்த இஸ்லாம் தான் இது ஒரு மனிதனை முன்மைப்படுத்துகிறது, ஒரு மனிதனை பெருமைப்படக்கூடிய விதமாக இருக்கிறது. ஒரு முஸ்லிமுக்கு கண்ணியம் இந்த இஸ்லாம் தான், ஒரு முஃமினுக்கு கண்ணியம் இந்த ஈமான் தான். ஈமான் இல்லைன்னு சொன்னா கண்ணியம் இல்லை, ஈமான் இல்லைன்னு சொன்னா எந்த விதமான பெருமையும் இல்லை. அருமையானவர்களே, அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் இது அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கம். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இந்த தீனை நான் இஸ்லாத்தை, இந்த மார்க்கத்தை நான் இஸ்லாம் என்பதாக நான் பொருந்தி கொண்ட மார்க்கம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கத்தை ஒருத்தர் பின்பற்றுனா அவர் வெற்றி அடைவாரா தோல்வி அடைவாரா சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கம். இந்த தீன்லே ஒருத்தர் உறுதியா இருக்கிறார், தீனின் படி வாழுகிறார், தீனின் படி வாழ்ந்து மூத்தாகிறார். இந்த இஸ்லாத்திலே எந்த ஒரு ரீதியிலும் அவர் விட்டு கொடுக்கல, எந்த ஒரு ரீதியிலும் அவர் வழி தவறலன்னு சொன்னா அவருக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கிறான். காரணம், இது அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கம். அல்லாஹ் பொருந்தி கொண்ட மார்க்கத்தை ஒருத்தர் ஏற்று வாழ்க்கையில அமல்படுத்துறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்னு சொன்னா அல்லாஹ் அவருக்கு கண்ணியத்தை கொடுக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஈமான் ஏற்றுக்கொண்டனாலதான் மனிதனுக்கு பெருமை, ஈமானுடைய ஈமானோடு இருக்கிறனாலதான் இந்த மனிதனுக்கு கண்ணியம் என்பதாக சொல்லி காட்டினாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவைக்கு முன்பாக இரண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். சொல்லுகிறார்கள், ஒரு சஹாபி சண்டையிடுகிற போது நான் யார் தெரியுமா, என்னுடைய குலப்பெருமை என்ன தெரியுமா என்பதாக குலப்பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார். சொன்னார், என்னுடைய தகப்பனார் இவர், என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார் இவர், இப்படியாக பத்து தலைமுறைக்கு மேலே அவருடைய குலப்பெருமையை அடுக்கிக் கொண்டே போறார். அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்தாங்க, நீங்க சண்டை போடுறது பார்த்தா எனக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறது, அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்பாக சண்டை போட்டு கொண்டிருந்தது எனக்கு நினைவுக்கு வருகிறது என்பதாக சொன்னார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக ரெண்டு பேர் இதே போல சண்டை போட்டு கொண்டிருந்தாங்க.
ஒருத்தர் சண்டை போடுகிற போது அவர் சொல்லுகிறார், நான் யாரு தெரியுமா, என்னுடைய குலப்பெருமை யாரு தெரியுமா, என்னுடைய தகப்பனார் யாரு தெரியுமா, அவருடைய தகப்பனார் யாரு தெரியுமா, இப்படி தன்னுடைய குடும்பத்தினுடைய வம்சாவளியை பெருமையை பேசிக்கொண்டே இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒருத்தர் பேசுறார். இன்னொருத்தர் சொல்றார், நான் எனக்கு எந்த குலப்பெருமெல்லாம் இல்லப்பா, என்னுடைய தகப்பனார் ஈமான்தாரி, அவருடைய தகப்பனார் ஈமான்தாரி, நாங்க ஈமானுடைய வம்சாவளியிலிருந்து வந்தவங்க, எங்களுக்கு குலப்பெருமலா இல்லை என்று இன்னொரு மனிதர் சொல்லுகிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் சொல்லுகிறான், நபி மூசாவே, எந்த மனிதர் பத்து தலைமுறைக்கு மேலே தன்னுடைய குலப்பெருமையை பேசினாரோ ஒன்பதாவது ஆளோடு சேர்த்து இவர் பத்தாவது ஆளாக நரகத்தில் இருக்கிறார்னு சொன்னார். எந்த மனிதர் அவர் குலப்பெருமையை பேசலே, என்னுடைய தகப்பனார் ஈமான் ஏற்றுக்கொண்டவர், என்னுடைய தகப்பனார் ஈமானை ஏற்றுக்கொண்டவர் என்று ஈமான முற்படுத்தினாரோ அவர்கள் அத்தனை பேரும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீ குலப்பெருமையை பேசுறே, இவர் ஈமான் ஈமான முற்படுத்துறார். ஆக அல்லாஹ் தஆலா யாருடைய உள்ளத்திலே ஈமான் இஸ்லாம் இருக்கிறதோ அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துறான். அதுதான் இந்த மனிதனுக்கான பெருமை, மனிதனுக்கான முஸ்லீமுக்கான நான் முஸ்லீமாக இருக்கிறது தான் எனக்கு பெருமை என்று விளங்காத வரைக்கும் ஒரு முஸ்லீம் தன்னுடைய கண்ணியத்தை விளங்கலன்னு சொன்னான். நான் முஸ்லீமாக அல்லாஹ் எனக்கு ஈமான கொடுத்திருக்கிறான், இதுக்கு மேல என்ன வேணும், நான் ஒரு முஸ்லீமாக இருக்கிறேன். இன்னைக்கு உம்மத்து முஸ்லீம் என்று சொல்லுவதற்கு கூட கூச்சப்படக்கூடிய சமூகம். நான் ஒரு முஸ்லீம்ங்க, நான் ஈமான்தாரிங்க, பேர் சொல்லுவதற்கு கூட கூச்சப்படுகிறார்கள். முஸ்லீம் என்று சொல்லுவதுதான் இது ஒரு முஸ்லீமுக்கான கண்ணியம், ஒரு முஸ்லீமுக்கான பெருமை என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்கிற ஒரு சஹாபி, அவர் ஒரு கடை வீதி வழியாக செல்லுகிறார். யமன் நாட்டு அரசர்கள் அணியக்கூடிய ஒரு உயர்தரமான ஒரு ஆடை கடை வீதியில விற்க விற்கப்படுகிறது. இவர் பார்க்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஆடை வாங்கி அல்லாஹ்வுடைய தூதர் போட்டா ரொம்ப அழகா இருக்குமே, நபிக்கு இந்த ஆடையை வாங்கி கொடுக்கலாமே. பெருமானார் ஏற்கனவே அழகோ அழகு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிதாக எந்த ஒரு ஆடையும் தேவையில்லை. பெருமானார் அப்படிப்பட்ட ஒரு அழகு, இன்னும் இந்த ஆடையை வாங்கி கொடுத்தா நபியினுடைய அழகு இன்னும் கூடுமே, பெருமானார் ரசிச்சு கொண்டே இருக்கலாமே, இந்த ஆடையை வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருக்கு அந்த யமன் நாட்டு அரசர்கள் அணியக்கூடிய ஆடையை வாங்கி பெருமானாருக்கு கொண்டு போய் கொடுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் போட்டாங்க ஒரு நாள். பெருமானார் பெருசா ஆசைப்பட மாட்டாங்க, பெரிதாக ஆசைப்பட மாட்டார்கள். சரி, இந்த சஹாபி ஏதோ அன்பளிப்பு கொடுக்கிறாரே ஆசைப்பட்டுட்டார், நான் போட்டு பார்க்கணும் என்பதாக ஆசைப்பட்டுட்டார். பெருமானார் போட்டாங்க, ஒரு நாள் போட்டாங்க. அந்த ஆடையை கழட்டி தன்னுடைய வளர்ப்பு மகனானே ஒசாமத் இப்னு ஸைத் என்கிற சஹாபிக்கு கொடுத்துட்டாங்க. ஒசாமத் இப்னு ஸைத் யாருங்க? ஒரு அடிமை சஹாபி, பெருமானாருடைய வளர்ப்பு மகன், ஒரு கருப்பு இனத்து சஹாபி. அந்த சஹாபிக்கு இந்த ஆடையை கொடுத்துட்டாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்கிற சஹாபிக்கு பெரும் கோபம். நம்ம பெருமானாருக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம், நபிக்கு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தோம், அல்லாஹ்வுடைய தூதர் ஒசாமாக்கு போய் கொடுத்துட்டாரு. நேரா போனார் ஒசாமா இடத்துல. ஒசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னாங்க, ஒசாமாவே, நீங்க யார் தெரியுமா? மௌலா இப்னு மௌலா, நீங்க அடிமையினுடைய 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 மகன், உங்களுக்கு போய் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஆடை கொடுத்திருக்கிறாங்களே என்பதாக ஒசாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து ஹக்கீம் இப்னு ஹிசாம் இழிவா பேசினார். ஒசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் பெருசா எதுவும் சொல்லல. எப்ப நான் அடிமையினுடைய மகன் தான், ஆனா அடிமையினுடைய மகனாக இருந்தாலும் என்னுடைய தகப்பன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர், என்னுடைய தாய் ஈமானை ஏற்றுக்கொண்டவர், என்னுடைய தாயும் தந்தையும் பெருமானாரை பார்த்திருக்கிறாங்க, நபியினுடைய பேச்சை கேட்டிருக்கிறாங்க, வஹியை பார்த்திருக்கிறாங்க, வஹியை நம்புறாங்க, நாங்க ஈமான் கொண்டிருக்கிறோம், அதனால எங்களுக்கு மதிப்புன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டவர்கள், இந்த ஈமான் தான் நமக்கான மதிப்பு, இந்த ஈமான் தான் நமக்கான பெருமை, இந்த ஈமான் தான் ஒரு மனிதனை கண்ணியப்படுத்துதுன்னு சொன்னாங்க. ஈமானை ஒரு ஈமான் தான் மனிதனை கண்ணியப்படுத்துது. ஈமான் இல்லை, எந்த விதமான கண்ணியமும் இல்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, எந்த விதமான கண்ணியமும் இல்லை. அருமையானவர்களே, ஈமான் தான் மனிதனை கண்ணியப்படுத்துகிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க ஒசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அருமையானவர்கள், அல்லாஹ் குர்ஆன்ல தான் சொல்லி காட்டுறான், வலில்லாஹில் இஸ்ஸத்து, அல்லாஹ்விற்கு என்று இஸ்ஸத் இருக்கிறது, அல்லாஹ்விற்கு கண்ணியம் இருக்கிறது. அடுத்தபடியாக யாருக்கு கண்ணியம்? வலி ரசூலிஹி, அல்லாஹ்வினுடைய தூதருக்கு கண்ணியம் இருக்கிறது. அடுத்து யாருக்கு கண்ணியம்? வலில் முஃமினீன், அல்லாஹ்வை ஈமான் கொண்டே, நபியை ஈமான் கொண்டே அந்த மக்களுக்கு, அந்த முஃமின்களுக்கு, அந்த ஈமான்தாரிகளுக்கு அவர்களுக்கு கண்ணியம் இருக்கிறது. அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, இஸ்லாத்தை தான், இஸ்லாம் தான் மனிதனுக்கான கண்ணியம். சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க. இது பெரிதாக அவர்கள் ஆடையிலும் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளலே, செல்வத்தை வைத்தும் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளலே, கொலப்பெருமை வைத்தும் தன்னுடைய தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளலே. சஹாபாக்கள் ஈமான வச்சு பெருமைப்பட்டாங்க. என்னிடத்துல ஈமான் இருக்கிறது, எது இல்லைனாலும் சரியில்லை. அருமையானவர்களே, இன்னைக்கு நாம காசு பணத்தை வச்சு பெருமை அடிச்சு கொண்டிருக்கிறோம். என்கிட்ட காசு பணம் இருக்கிறது, நான் பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவன், எனக்கு பெரிய குடும்பத்தினுடைய பேக்ரவுண்ட் இருக்கிறது என்பதாக நாம பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறோம். பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் ஈமான கொடுத்திருந்தா பெருமைப்படலாம். அல்லாஹ் ஈமான கொடுத்திருந்தா அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்கிறான். ஈமான் இல்லைன்னா கண்ணியம் இல்லை. சஹாபாக்கள் குலப்பெருமையை வச்சு கண்ணியப்படலே, குலப்பெருமை வச்சு பெருமை அடிக்கல, ஈமானை வைத்து பெருமைப்பட்டார்கள். என்னிடத்துல அல்லாஹ் ஈமான கொடுத்திருக்கிறான், எதுவும் கொடுக்கலனாலும் பரவாயில்லை. ரிபி இப்னு ஆமீர் என்கிற ஒரு சஹாபி ருஸ்தும் மன்னருக்கு அழைப்பு கொடுக்க போறான். ஒரு சின்ன சஹாபி, ஒரு குள்ளமான ஒரு சஹாபி, உடை சரியாக இல்லை, அங்கங்க கிழிஞ்சிருக்கிறது, ஆடை வாகனம் சரியாக இல்லை, வாள் கூட உடைஞ்சிருக்கிறது. ஒரு பெரிய மன்னர், ஒரு பெரிய மன்னர் ருஸ்துமுக்கு அழைப்பு கொடுக்க போறாங்க. ரிபி இப்னு ஆமீர் என்கிற ஒரு சஹாபி அந்த உடைஞ்ச வாளை எடுத்துக்கொண்டு நேரா மன்னரவைக்கு போனான். நேரா மன்னரவைக்கு எல்லா படைகளும் இருக்கிறார்கள் சுற்றி, எல்லா அரச அரசரை சுத்தி எல்லா படையினர்களும் படை தளபதிகளும் இருக்கிறார்கள். இந்த ரிபி இப்னு ஆமீர் போய் அந்த அரசரிடத்துல சொன்னாங்க, நான் அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதாக தாவத்து கொடுக்கிறான். அல்லாஹ் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான் சொன்னார்கள். அந்த அரசனிடத்திலே, நீங்க மனிதர்களுக்கு அடிமைப்பட்டு போயிருக்கிறீர்கள், அல்லாஹ்விற்கு அடிமையாக்க வாக்குவதற்கு உங்களை அழைக்க நான் வந்திருக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வை அல்லாஹ்விற்கு அடிமையாக்குவதற்கு உங்களை நாங்கள் அழைக்க வந்திருக்கிறோம். மேலும் சொன்னாங்க, நீங்க உலகத்தினுடைய நெருக்கடியான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, நாங்க மறுமையினுடைய அந்த விசாலமான வாழ்க்கையின் பக்கம் அழைப்பு கொடுக்க வந்திருக்கேன்னு சொன்னாங்க. எல்லா பக்கத்தில் உள்ள படை தலைவர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஒரு கிழிஞ்ச ஆடை போட்டிருக்கிறாரு ஒரு குள்ளமான சஹாபி, தைரியமா நேரா வந்து அரசருக்கு முன்னால நின்று அல்லாஹ் என்ன அனுப்பி வச்சிருக்கிறான், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன் என்பதாக சொல்லுகிறார்கள். படை தளபதிகள் அதிர்ந்து போய் அந்த மனிதத்துல கேட்கிறாங்க, சொன்னாங்க, நீ எதுக்காக வேண்டி வந்திருக்கிற? நான் அல்லாஹ் ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா போர் செய்வோங்கிறான். ஈமானை ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா போர் தொடுப்போம், நாங்க போருக்காக வேண்டி வந்து விடுவோம் என்பதாக சொல்லுகிறார்கள். மன்னர் சொன்னார், சரி கொஞ்சம் டைம் கொடுப்பா, யோசிச்சு சொல்றேன். அந்த சஹாபி மீண்டும் சொன்னாங்க, மூணு நாள் தான் டைம். பெருமானாருடைய சுன்னத் மூன்று நாட்கள், மூணு நாளுக்குள்ள யோசிச்சு சொல்றியா சொல்லு, இல்லைன்னா போருக்கு படையோடு நாங்க வந்துருவோம்னு சொன்னாங்க. எவ்வளவு கண்ணியமாக எவ்வளவு தைரியமாக பேசுறார். உடைய வச்சு பெருமைப்படல, உடைய வச்சு பெருமைப்படல. அருமையானவர்களே, உள்ளத்துல இருக்கிற ஈமான், இந்த ஈமான வச்சு பெருமைப்பட்டாங்க. தைரியமாக அந்த அரசிடத்துல போய் தாவத்து கொடுத்தாங்க. அந்த அரசிடத்துல சொன்னாங்க. அருமையானவர்களே, அந்த பட தளபதிகள் எல்லாம் அதிர்ந்து போய்விட்டார்கள். கேட்டார்கள், போர் செய்வீர்கள், போர் செஞ்சால் என்ன கிடைக்கும்? உலகத்துல வெற்றி கிடைக்கும், அல்லாஹினுடைய உதவி கிடைக்கும். ஒருவேளை அந்த போரிலே நாங்க ஷஹீதாக்கணும் பட்டோம்னு சொன்னா அல்லாஹ் எங்களுக்கு மறுமையில சொர்க்கத்தை கொடுப்பான்னு சொன்னான். அல்லாஹ் மறுமையில சொர்க்கத்தை கொடுப்பான். அருமையானவர்களே, இதுதான் சஹாபாக்கள் தன்னுடைய ஈமானை வைத்து பெருமைப்பட்டார்கள். ஈமான் அல்லாஹ் எனக்கு ஈமானை கொடுத்திருக்கிறான் என்பதை வச்சு பெருமைப்பட்டாங்க. இன்னைக்கு அந்த ஈமானினுடைய நிலைமை இஸ்லாத்து நாங்க குழி தோண்டி புதைச்சு கொண்டு இருக்கிறோம், குழி தோண்டி புதைச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வாலிபர்கள் அற்ப ஆசைகளுக்காக, அற்ப விஷயத்திற்காக, இச்சைகளுக்காக இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய வாலிபர்களும் வாலிப சகோதரிகளும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள், அற்ப இச்சைகளுக்காக. அருமையானவர்களே, யாரோ ஒருத்தனை காதலிச்சுட்டேன், அதுக்காக வேண்டி நான் ஓடி போறேன் குடும்பத்தை விட்டு, குடும்ப குலப்பெருமையை விட்டு. அருமையானவர்களே, இதுக்கு பேர் பின்னால் என்ன சொல்லணும்னு சொன்னா பெற்றோருடைய வளர்ப்பு சரியில்லைன்னு தான் சொல்லணும். பெற்றோருடைய வளர்ப்பு சரியில்லை, குழந்தைகளே சரியான முறையிலே எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கலே, நாம பார்க்க தவறிட்டோம். அதனால இன்னைக்கு குழந்தைகளுடைய நிலைமை மோசமாக இருக்கிறது, வாலிபர்களுடைய நிலைமை மோசமாக இருக்கிறது.
ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும், ஒவ்வொரு அசைவுகளையும் நம்முடைய பிள்ளைகளுடைய அசைவுகளை கண்வா கண்காணிக்க தவறிட்டோம்னு சொன்னா நாளைக்கு கண்ணீர் விட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஒவ்வொரு அசைவுகள், என்னுடைய பிள்ளை எந்த நேரத்துல என்ன செய்யறான், யாரிடத்துல பேசுறான், செல்போன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, செல்போனை வச்சு என்ன பயன்படுத்துறான், தவறான காரியத்திற்கு பயன்படுத்துறானா இல்ல நல்ல காரியத்திற்கு பயன்படுத்துறானா, அந்த செல்போனை வச்சு என்னெல்லாம் செய்யறான் என்று கவனிக்கப்பட வேண்டும். கவனிக்கப்படலே அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணீர் விட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அருமையானவர்களே, இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய வாலிபர்கள், வாலிப சகோதரிகள் இஸ்லாத்தை விட்டு, தீனை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறான். ஏன் இஸ்லாத்தை கொண்டு பெருமைப்படலே, இஸ்லாம் தான் எங்களுக்கு கண்ணியம் தருதுன்னு நினைக்கல. சமீபத்துல பார்க்கிறோம், ஒரு இஸ்லாமிய பெண்மணி சொல்லுகிறாள், இந்து மதப்படி கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசைங்கிறார். இந்து மதப்படி கல்யாணம் பண்ணி பார்க்கணும் என்று எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது என்று சொல்லுகிறான் என்று சொன்னால் அவளுடைய இஸ்லாம், அவருடைய ஈமான் எந்த நிலைக்கு இருக்கிறது என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னொரு பெண்மணிகள் சமீபத்தில் ஏதோ ஒரு படம் வெளியே வந்து விட்டு விட்டது போல அந்த படத்தை பார்த்து விட்டு புர்கா போட்டிருக்கிறா, ஹிஜாப் அணிந்து விட்டு இந்த இந்த இஸ்லாத்தையும் இந்த மார்க்கத்தையும் கேவலப்படுத்தும் விதமாக வந்து பேட்டி கொடுக்கிறாங்க. அந்த படத்தில் நடித்தவர்கள் எங்களுடைய கடவுள்னு சொல்றாங்க. யாரோ ஒருத்தன் ஒரு விபச்சாரன் ஒரு படத்திற்காக வேண்டி, அற்ப விஷயத்திற்காக வேண்டி, காசுக்காக வேண்டி, காசினுடைய சுகத்துக்காக வேண்டி அந்நிய பெண்ணோடு நடித்துக் கொண்டிருக்கிறான். அந்த நடிகனை பார்த்து அவர்தான் எங்களுடைய கடவுள்னு சொல்றான்னு சொன்னா இது இஸ்லாமிய சகோதரிகளுடைய ஈமான் எந்த நிலைக்கு இருக்கிறது என்பதாக யோசித்து கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்கள், இவருடைய பெற்றோர்கள்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்னு சந்தேகமா இருக்குது. என்ன வளர்க்கிறாங்க பிள்ளைகளே, எந்த நிலையிலே பிள்ளைகளை கவனிக்கிறார்கள் என்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மார்க்கம், இந்த குலத்தினுடைய இஸ்லாத்தினுடைய பாரம்பரியம், இஸ்லாத்தினுடைய கலாச்சாரங்கள் இதெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அருமையானவர்களே, கலாச்சாரம்னா என்ன? ஒரு ஊருக்கென்று ஒரு கலாச்சாரங்கள் இருக்கிறது, ஒரு மதத்திற்கென்று ஒரு கலாச்சாரங்கள் இருக்கிறது. நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை விடவும் பிற மதத்தவர்கள் கலாச்சாரங்களை மதிக்கக்கூடியவர்கள். மத பிற மதத்தவர்கள் கலாச்சாரங்கள் அவருடைய கலாச்சாரத்திற்கு மாற்ற விதமாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதில்லை. ஒரு கல்யாணம் எடு எடுத்துக்கொள்வோம், அவங்க எப்படி நடத்தணுமோ அப்படிதான் நடத்துறாங்க, எப்படி அவங்களுடைய மதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படிதான் நடத்துறாங்க. ஆனா இந்த மார்க்கத்திலே எவ்வளவு அழகான மார்க்கம், அல்லாஹ் நமக்கு எவ்வளவு சுன்னத்தான விஷயங்களை சொல்லி தந்திருக்கிறான். இஸ்லாமிய மார்க்கத்துல கலாச்சாரம்னா என்னன்னு சொன்னா, பெருமானார் எதை சொல்லி கொடுத்தாங்களோ, குர்ஆன் எது சொல்லுதோ அதுதான் கலாச்சாரம். குர்ஆனும் ஹதீஸும் எது சொல்லித் தருகிறதோ அதுதான் கலாச்சாரம், அதுதான் இஸ்லாமிய பண்பாடு. இந்த இஸ்லாமிய பண்பாடுகளிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு நிக்காஹ்வா இருந்தாலும் அது இஸ்லாமிய கலாச்சார அடிப்படையில் நடக்குதான்னு பார்க்கிறோம். இஸ்லாமிய கலாச்சார அடிப்படையில் நடக்கிறதா?
ஆட்டம் பாட்டங்கள், கொண்டாட்டங்கள், பாட்டு போடுவது என்ன, போட்டோ எடுப்புகள் என்ன, எடுப்பது என்ன, ஒரு அந்நிய ஒரு பெண்ணை நிக்க வச்சு, ஒரு முஸ்லீம் பெண்ணை நிக்க வச்சு எல்லா ஆண்களுக்கு முன்பாக போட்டோ பிடிச்சி அது திரையில போட்டு, அருமையானவர்களை, இப்படி இஸ்லாத்தினுடைய அந்த பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் சீரழித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு நிக்காவிலிருந்து எல்லா விஷயங்களிலும் பார்க்கிறோம். இன்றைக்கு வாலிபர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஈமான் என்பது ஈமானை வைத்து அவர்கள் பெருமைப்படலை என்பதாக அர்த்தம். அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா என்கிற ஒரு சஹாபி ரோம மன்னர் கைப்பற்றி விட்டார். அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை சிறை பிடிப்பதற்காக வேண்டி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. பிடிச்சிட்டு வந்துட்டு அந்த மக்களிடத்துல எல்லாம் சொல்லுகிறார், ரோம மன்னர் சொல்லுகிறார், அப்துல்லா இப்னு ஹுதாஃபா பயப்படும் வண்ணமாக நாம் நடந்துக்கணும். உள்ள வருகிற போது எல்லா மக்களும் அம்பு எறியுங்க, அப்துல்லா இப்னு ஹுதாஃபா பயந்துருவார், அவர் இஸ்லாத்தை விட்டுருவார். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா மாதிரி ஒரு ஆளு நம்முடைய மதத்துக்கு வந்துட்டா இது நமக்கான பெருமை, எனவே அவர் பயப்படுற மாதிரி நடந்துக்குங்கன்னு சொல்றார். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட்டு விடுகிற கூட்டு வரப்படுகிறார்கள். எல்லா மக்களும் அம்பு எறிகிறாங்க. ஒரு துளி பயம் இல்லை அப்துல்லா இப்னு ஹுதாஃபாக்கு, ஒரு துளி பயம் இல்லை. நேரா வரார். மன்னர் ஆச்சரியப்படுகிறார். ஆச்சரியப்பட்டு சொல்லுகிறார், ஆசை வார்த்தைகளை காட்டுறார். ஆசை வார்த்தைகள் சொன்னார், நீங்க இஸ்லாத்தை விட்டு வந்துருங்க, இந்த மார்க்கத்தை விட்டு வந்துருங்க, எங்களுடைய மதத்துக்கு வந்துருங்க, என்னுடைய ஆட்சியில பாதி தரேன்னு சொன்னார். என்னுடைய மகளை திருமணம் முடிச்சு வைக்கிறேன். ரோம மன்னர் சொல்லுகிறார், ஆட்சியில பாதி தரே, என்னுடைய மன்னரை திரும் திரும்ப திருமணம் முடிச்சு வைக்கிறேன். அருமையானவர்களே, இன்னைக்கு ஆசை வார்த்தைகளாக இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறோம். ஆசை வார்த்தைகளுக்கு, அற்ப விஷயங்களுக்கு இந்த மார்க்கத்தை விட்டு கொடுத்து விடுகிறோம். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா சொன்னாங்க, இல்ல முடியாது, இல்ல வர முடியாது. அருமையானவர்களே, அதுக்கு பின்னால சொன்னாங்க அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயப்படும் வண்ணமாக நாம நடந்துக்கணும். ஒரு எண்ணெய் சட்டியை தயார் செய்யறான். ஒரு சட்டியில எண்ணெயில ஊத்தி எண்ணெயை ஊத்தி அதை கொதிக்க வைக்கிறாங்க. ஒரு மனிதரை தூக்கி போடுறாங்க, தூக்கி போடுகிறார்கள். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்த்து அழுகிறாங்க. மன்னர் நினைச்சுக்கிட்டார், ஓ அப்துல்லா இப்னு ஹுதாஃபா பயந்துட்டாரு, அதனால இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுவாருன்னு சொல்லி அப்துல்லா இப்னு ஹுதாஃபாட்ட கேட்டாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியேறீங்களா? அப்துல்லா இப்னு ஹுதாஃபா சொன்னாங்க, இல்ல நான் அதுக்கு அழுகலே, அந்த மனிதர் அவருக்கு அவரை தூக்கி என்ன சட்டியில போட்டீங்க, இது மாதிரி அல்லாஹ் எனக்கு ஒரு உயிர் தானே கொடுத்திருக்கிறான், நூறு உயிர் கொடுத்திருந்தாலும் நான் அல்லாஹ்வினுடைய தீனுக்காக வேண்டி அதை இழக்க தயாருன்னு சொன்னான். மன்னர் ஆச்சரியப்பட்டு போயிட்டான், ஆச்சரியப்பட்டு போயிட்டான். அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவே பல கட்டங்கள்ல வழி கெடுக்கணும், அவர்களை மதத்திலிருந்து மாற்றணும் என்பதாக நினைக்கிறாங்க. ஆனா அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ஒருபோதும் தயார் இல்லை, இதுக்கும் தயார் இல்லை. ஒரு கட்டத்தில் அப்துல்லா இப்னு ஹுதாஃபாவை பட்னி போடுங்க, பட்னி போடுங்க, எந்த ஒரு சாப்பாடும் கொடுக்காதீங்க.
அருமையானவர்களே, இஸ்லாத்திலே மார்க்கத்திலே ஒரு நெருக்கடியான சூழல்ல பட்னியாக இருக்கக்கூடியவர், பசியை தாங்க முடியாதவர், உயிருக்கு ஆபத்து வருகிறது என்கிற கட்டத்திலே ஒரு பன்றியினுடைய இறைச்சி சாப்பிடுவதற்கு மார்க்கத்தில் ஹலால் இருக்கிறது, ஜாயிஸ் இருக்கிறது, உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய என்கிற சூழல்ல அந்த நேரத்திலே அப்துல்லா இப்னு ஹுதாஃபா முன்னாலே ஒரு பன்றியினுடைய இறைச்சி வச்சுட்டா அவர் சாப்பிட்டுருவார் என்பதாக அவரை பட்னி போடுங்கிறான். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு பட்னி இருக்கிறார்கள். இப்போ பன்றியினுடைய இறைச்சி எடுத்து வரப்படுகிறது, சாப்பிட சொல்லுகிறார்கள். பன்றியினுடைய இறைச்சியை சாப்பிட சொல்லுகிறார்கள். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு சாப்பிட மறுக்கிறாங்க. மன்னர் கேட்டார், மார்க்கத்துல அனுமதி இருக்குல்லே, ஜாயிஸ் இருக்குல்லே, நீ சாப்பிட வேண்டியதானே, உன்னுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளே என்பதாக சொல்லுகிற போது அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் இந்த இறைச்சியை சாப்பிட்டுட்டா அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய நீ சந்தோஷப்பட்டுருவே. ஒரு முஸ்லிம் பன்றியினுடைய இறைச்சியை சாப்பிட்டுட்டான்னு சொல்லி அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய நீ சந்தோஷப்பட்டுருவே, உன்னுடைய சந்தோஷத்துக்காக ஒரு காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, பசியோடு இருக்கிறான். கடைசியாக என்னென்னமோ சொல்லி பார்க்கிறான் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுப்பு, அவர்கள் வழிக்கு வர மாதிரி தெரியல. ஒரு கட்டத்திலே என் நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு நீ கொடுத்துட்டு போயிருங்கிறான். என் நெத்தியில முத்தம் கொடுத்துட்டு நீ போயிரு. அப்துல்லா இப்னு ஹுதாஃபா இல்ல, அதுக்கும் முடியாது. ஒரே ஒரு கண்டிஷன், என் கூட கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த அத்தனை முஸ்லிம்களையும் நீ வெளியே விடுவேன்னு சொன்னா உன் நெத்தியில முத்தம் கொடுக்கிறேன். அப்துல்லா இப்னு ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ரோமபுரி மன்னர் அரசனுடைய நெத்தியில முத்தம் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு சொன்னாங்க, இது எனக்காக நான் கொடுக்கல, உனக்கு பயந்து நான் கொடுக்கல, என்னோடு இருக்கக்கூடிய இந்த அத்தனை முஸ்லிம்களையும் காப்பாற்றுவதற்காக அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்திலே உன்னுடைய நெத்தியில முத்தம் கொடுத்தேன்னு சொல்லி பின்னால மதீனாக்கு வராங்க. மதீனாவிலே இந்த செய்தி ஹஜரத் உமர் அவர்களுக்கு தெரிய வருகிறது. உமர் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவை அழைச்சாங்க. அழைச்சு அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவுடைய நெத்தியில முத்தம் கொடுத்து சொன்னாங்க, அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபா என்னுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களையும் அப்துல்லாஹ் இப்னு ஹுதாஃபாவுடைய நெத்தியில முத்தம் கொடுங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, ஈமானை வைத்து பெருமைப்பட்டார்கள். என்னிடத்தில் இஸ்லாம் இருக்கிறது, ஈமான் இருக்கிறது, இதை வைத்து பெருமைப்பட்டாங்க. யாருக்கும் பயப்படலே, யாருக்கும் அஞ்சலே, எந்த காரணத்திற்காக வேண்டியும் அற்ப விஷயத்திற்காக வேண்டியும் ஈமானை விட்டு கொடுக்கலே. இதுதான் சஹாபாக்களுடைய நிலையாக இருந்தது. அருமையானவர்களே, இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்திற்காக வேண்டியெல்லாம் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். முர்த்ததாகி கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? மனைவி முஸ்லீமாக இருக்கிறா, கணவன் காஃபிராக இருக்கிறான், கணவன் காஃபிரா முஸ்லீமாக இருக்கிறான், மனைவி காஃபிராக இருக்கிறா, விபச்சார வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ பேர். நம்முடைய குன்னூர்ல எடுத்துக்கொண்டாலும் எத்தனை நபர்கள் பார்க்க முடிகிறது. இதெல்லாம் அந்த மக்களிடத்துல யார் போய் சொல்றது? இன்னைக்கு தைரியம் இல்லைங்க. ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக ஈமானுடைய விஷயங்கள்ல தீனுடைய விஷயங்கள்ல சொல்றதுக்கு தைரியம் இல்லை. அந்த மக்களிடத்துல சொல்லணும், நீ வாழ்றது விபச்சார வாழ்க்கை, இந்த வாழ்க்கை இது ஹராமான வாழ்க்கைன்னு சொல்லணும்.
அருமையானவர்களே, இப்படி அற்ப விஷயத்திற்காக வேண்டி இஸ்லாத்தை விற்று கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் மௌத் வரைக்கும் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு கலிமாவோடு மௌத்தாக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.